அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் நேரம் மாசி மாதம் என்கிறோம். சூரியன் சனி புதன் இணைவு ஏற்படுகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி சூரியனுடன் இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல. வாழ்க்கை துணையோடு பிரச்சனை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வருமானம் பல வழிகளில் செலவாகும். குடும்ப சுமை கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலம் அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள முடியும். அடுத்து மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு அவர் சகாய ஸ்தானாதிபதியான செவ்வாய், தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு பொன்னான நேரம். தாங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வருமானம் கூடும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். புகழ் மிக்கவர்களின் பின்னணி தங்களுக்கு வந்து சேரும். அடுத்து மாசி 14ஆம் தேதி புதன் மீனராசியில் சென்று நீச்சமடைகிறார். அவர் நீச்சம் பெறும் நேரம் நல்ல நேரம். பிள்ளைகள் வழியில் பெருமைக்குரிய தகவல்கள் கிடைக்கும். உங்களுக்கு மனக்கவலை தரும் விதத்தில் நடந்து கொண்டு இருப்பார். இனிமேல் தங்களுக்கு மனம் கோணாதபடி நடந்து கொள்வார். எதையும் பூர்வீக சொத்து சம்பந்தமான விற்பதில் சில பிரச்சனைகள் வரலாம். எதையும் எளிதில் செய்ய இயலாது. பெரும் பிரயாசை எடுத்தே செய்ய முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் வியாபாரத்தில் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை. ராசிக்கு 2 11ஆம் இடத்துக்கு உரியவர் குரு, 4 9ஆம் இடத்துக்கு உரியவர் சுக்கிரன். பரிவர்த்தனை பெறுவதால் வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் உருவாகும். பெற்றோரின் ஆதரவு பெருமை தரும் விதத்தில் அமையலாம். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். தங்களை விட்டு விலகியவர்கள் தேடி வருவர். ஆகவே இது ஒரு பொன்னான நேரம்தான். இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். மார்ச் 29ஆம் தேதி ஏற்படும் சனி பெயர்ச்சி, ஜென்ம சனி தங்களை விட்டு விலகுகிறார். அதுவரை பொறுமையாக இருங்கள். கோயிலுக்கு சென்றால் பெருமாளை ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.